இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களோட மைண்ட் வந்து வேற விதமாக எல்லாத்தையுமே திங்க் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்குற விதம், பேசுகிற விதம், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது, இல்லை யாராச்சும் பார்த்தா நீங்கள் பொறாமப்படுவீங்கல்ல, அவங்க மட்டும் எப்படா பெரிய ஆளாக இருக்காங்க, நம்மளால பெரிய ஆள் ஆக முடியலையே அப்படின்னு யோசிக்கிற விதமாக இருக்கட்டும், கம்ப்ளீட்டாக வந்து வேற விதமாக மாறிடும். நீங்கள் ஒரு நார்மலான ஒரு ஒரு ஹியூமனாக மாறிடுவீங்க. ஏன்னா இந்த கான்செப்டை பற்றி நான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கும் போது எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஓ, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா, இதை தெரிஞ்சுக்காமல் இருந்திருந்தா நான் வந்து ரொம்ப மோசமாக எல்லாருமே ப்ளேம் பண்ணிட்டு இருந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணியிருக்கேன். யூடியூப்ல தான் ஏதோ ஒரு வீடியோவில் நான் இதை வந்து செக் பண்ணி பார்த்தேன். அரௌண்ட் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இருக்கும் இந்த கான்செப்டை பற்றி நான் செக் பண்ணி பார்க்கும்போது. தமிழில் தான் யாரோ ஒருத்தர் பேசியிருந்தார். பட் ரீசெண்டாக நான் வந்து அதை பார்க்கலாம், இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அந்த வீடியோ கிடைக்கவே இல்லை. இந்த இது மூலமாக அதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோ யாராச்சும் சஜஸ்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா. வேற யாராச்சும் இது இந்த கான்செப்டை பற்றி பேசியிருக்காங்களா அதையும் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். மேக்ஸிமம் எனக்கு கிடைக்கவே இல்லை இதை பற்றி. அந்த கான்செப்ட் தான் என்னென்னா தி அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அந்த வீடியோ மேக் பண்ணவங்க அதை எந்த புக்லேருந்து எடுத்தாங்களோ தெரியல, இல்லை அவங்க ஓனாக திங்க் பண்ணாங்களா என்ன அப்படின்லாம் தெரியல. But I have to register once again, மற்றவங்களுக்கும் இது தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஸோ அந்த வீடியோ அவங்க மற்றவங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, நாம நம்ம யூடியூப் சேனல் மூலமாக இதை கண்டிப்பாக சொல்லுவோம். என்னால் வந்து ஃபேன்சி எடிட்டிங்லாம் மேலே போட முடியாது, ஜஸ்ட் நீங்களே நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த இந்த அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னா, சிம்பிளாக நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லேருந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே ஒவ்வொரு குட்டி குட்டி ட்ரையாங்கிளாக நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து, ஸ்கூலுக்கு போனதுலேருந்து, காலேஜுக்கு போனதுலேருந்து, இப்போ இருக்கிற லைஃப் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டு இருப்பீங்க, ஒரு புக்கில் புது புது கான்செப்டை வந்து படிச்சிருப்பீங்க, உங்கள் ஸ்கூல் புக்ஸாக கூட இருக்கட்டும், அதில் ஏதாச்சும் ஒரு தியரிஸ் வந்து புதுசாக கற்றுட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு குட்டி குட்டி ட்ரையாங்கிளாக பிரித்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சம் கைண்ட் ஆஃப் ஒரு ஆயிரம் ட்ரையாங்கிள், ஒரு ரெண்டாயிரம் ட்ரையாங்கிள் உங்களோட லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணி வச்சிருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து ஒவ்வொரு ட்ரையாங்கிள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே, எல்லா மனுஷங்களுக்குமே வந்து ஒவ்வொரு ட்ரையாங்கிள் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும், சரியா? ஏன்னா நான் என்னோட புரிதல் வேற, லைஃப்பை பற்றின என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வேற, நான் படிச்சுட்டு வந்த பிளாட்ஃபார்ம் வேற, நான் புரிஞ்சுக்கிட்ட பிளாட்ஃபார்ம் வேற, இப்போ வேலை செய்கிற இடம் வேற, நான் வேலை செய்யணும்னு விருப்பப்பட்ட இடம் வேற. பட் இந்த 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 ஒரு சிஸ்டம், அதாவது இந்த ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து ஒரு ட்ரையாங்கிள் தான். நான் சக்ஸஸ் பண்ண விஷயமா இருக்கட்டும், நான் ஃபெயிலியர் ஆன விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு ட்ரையாங்கிளை வந்து நான் கடந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுப்போம். இது எங்கே வந்து மெயினாக நம்ம இதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய டைமில் வந்து நம்ம மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பார்த்துப்போம் இல்லையா? அவங்க மட்டும் எப்படி பெருசாக இருக்காங்க, நான் வந்து இவ்வளோ மட்டமாக இருக்கேன்னு. இப்போ ஆஸ் எ யூடியூபர் நான் வந்து ஒரு யூடியூபராக இருக்கேன். பட் என்னை விட நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து அ மில்லியன் கணக்குல வியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அ ஒண்ணுமே இல்ல. நான் வந்து பேசுற விஷயங்கள் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கன்டென்ட்ஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். பட் ஒருத்தன் வரான், திடீர்னு வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன கான்செப்ட்ட பேசுறான். அது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாவே இருக்காது. மக்கள மேனிபுலேட் பண்ணி என்னென்னமோ பண்றானுங்க, ஏமாத்துறானுங்க. பணத்துக்காக என்னென்னமோ சொல்லி ஏமாத்துறானுங்க. அவனுங்கலாம் பெரிய ஆளா இருக்காங்களே அப்படின்ற மாரி ஒவ்வொரு யூடியூபரும், அதாவது லோ லெவல்ல இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படி கம்பேர் பண்ற விஷயங்கள் வந்து எவ்வளோ தவறானது, ரொம்ப மோசமானது அப்படிங்கிறத வந்து இந்த அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் கான்செப்ட் வந்து எனக்கு புரிய வச்சுச்சு. அப்படிலாம் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. Which means அ அந்த பெரிய யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ ஒரு நிலையில இருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் முன்னேறி இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு ட்ரையாங்கிளா கடந்து கடந்து வந்திருப்பாங்க. இத நல்லா புரியிற மாரி சொல்லணும்னா, ஸ்டார்ட்டிங்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்க வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணும்போது மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும். கேமரா முன்னாடி உட்காந்து உங்களால ஒழுங்கா பேச முடியாது. நெறைய திக்குவீங்க. அ அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்தது எடிட்டிங் ஃபேஸுக்கு போம்போது, எடிட்டிங் எப்படி பண்றதுன்னு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் எடுத்துன்னு வந்து ஏதோ ஒரு மட்டமான ஒரு லேப்டாப்ல போடுவீங்க. இல்ல உங்க ஃபோன்லயே வந்து எடிட் பண்ணுவீங்க. அந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர்ல வந்து என்னென்ன மாரியான ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா அத கண்டுபிடிப்பீங்க. அப்புறம் YouTubeல வந்து செக் பண்ணுவீங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் வருது. இந்த கைன் மாஸ்டர்ல இந்த ஒரு பிரச்சனை வருது. இத நான் எப்படி டேக்கிள் பண்றது அப்படிங்கிற மாரி பார்ப்பீங்க. ஸோ அந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, அந்த ப்ராப்ளத்த எப்படி கண்டுபுடிச்சு வெளிய வரணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க பல மணி நேரத்த ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அ அது ஒரு ட்ரையாங்கிள் அவங்களோட லைஃப்ல. அதாவது இந்த ப்ராப்ளம்லேருந்து வெளி வர்றதுக்கு ஒரு ட்ரையாங்கிள தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு அடுத்தது ஒரு சொல்யூஷன கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு ட்ரையாங்கிள் அப்படின்ற மாரி. பட் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அவங்க அச்சீவ் பண்ண அந்த ட்ரையாங்கிள் எதுவுமே நான் வந்து இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவங்க கோ த்ரூ பண்ண விஷயங்கள் எதையுமே நான் பார்த்ததே கிடையாது. ஓகேவா? நான் வந்து ஏதோ ஒரு ஸ்டார்ட்டிங் ஃபேஸ் ஆஃப் ட்ரையாங்கிள்லயே நான் இருந்துட்டு இருக்கேன். இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ட்ரையாங்கிள்லயே நான் இருந்துட்டு இருக்கேன். பட் அவங்க வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நூறு கன்டென்ட்ட போட்டு, அது பின்னாடி எடிட்டிங் வேலைகள் நடந்து, அதுல நெறைய வந்து காப்பிரைட் இஷ்யூ வந்து அந்த மாரி எக்கச்சக்கமான ட்ரையாங்கிள வந்து கடந்து முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஒரு starting phase of first triangle இருந்துகிட்டே நூறு ட்ரையாங்கிள கடந்து போன ஒரு ஆள் கூட என்ன கம்பேர் பண்ணி பார்த்தேன்னா, என்னை விட ஒரு அடிமுட்டாள் யாருமே இருக்கவே முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். ஸோ அப்படிதான் இந்த ஒரு ட்ரையாங்கிள் கான்செப்ட் அப்படிங்கிறது, நீங்க ஒரு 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 ட்ரையாங்கிள்ல இருந்துகிட்டு ஒரு ஆயிரம் ட்ரையாங்கிள கடந்து போனவன, பல மடங்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன, பல தோல்விகள் வெற்றிகள் கண்டவன் கூட வந்து உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு அவன் மட்டும் பெரிய ஆளா இருக்கான், நம்மளால பெரிய ஆளாக முடியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு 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 யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம் தான். நீங்கள் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதுனால எதுவுமே மாற போகிறது கிடையாது. ஸோ உங்களோட ட்ரையாங்கிளை, சொந்தமான ட்ரையாங்கிள், அதாவது அவங்களோட சக்ஸஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது வேற. சில பேருக்கு வந்து ஜஸ்ட் கொலாப் பண்ணி அவங்க பெரிய ஆள் ஆகியிருப்பாங்க. இல்லைனா வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே ரியலாக ஆர்கானிக்காக வியூஸ் வந்து அவங்க பெரிய ஆள் ஆகியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிளை நான் வந்து பிடிச்சிக்கிட்டு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு அவங்க ட்ரையாங்கிள்லேயே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு சக்ஸஸ் வரலாம். பட் புதுவிதமான கான்செப்ட், புதுவிதமான ட்ரையாங்கிள், புதுவிதமான அனுபவங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்குன்ட்டு ஒரு கான்செப்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணுங்க. அவங்க வந்து கைன் மாஸ்டரில் எடிட் பண்ணுறாங்களா, நான் புது சாஃப்ட்வேரில் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களோட ட்ரையாங்கிளை புதுசாக மாற்றுங்க. ஓகேவா? அவங்க இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து பேசுகிறாங்களா, நான் வேற ஒரு ட்ரையாங்கிளை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த கான்செப்டே நான் வேற மாதிரி ட்ரை பண்ணுறேன். அவங்களால இப்படி சொல்ல முடியுதுன்னா இவங்களை விட பெஸ்ட் பெஸ்ட்டாக அதை புரிஞ்சுக்கிட்டு என்னால் வேற விதமாக மக்களை வந்து ஃபீல் பண்ண வைக்க முடியும், நான் வேற விதமான ட்ரையாங்கிளை வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஒரு அனுபவத்தை பெற்றுக்கிட்டு உங்களோட ட்ரையாங்கிளை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா அது ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்களுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்குன்னு ஒரு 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 செட் ஆஃப் பாத்தை வந்து அது கிரியேட் பண்ணும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற கான்செப்ட். நீங்கள் பேசிக்காக வந்து மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்காதீங்க உங்களை அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே வந்து ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அதை வந்து மிகப்பெரிய ஒரு தவறாலாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அது ஒரு ட்ரையாங்கிள், அது ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்குள்ளே கொடுக்கும். அதிலிருந்து ஏதோ ஒரு ப்ராசஸ் நடக்கும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்தீங்கன்னா கூட, ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து எதுவுமே முன்னேறாது. நீங்கள் உங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கல என்ன ஆகும், சுற்றி இருக்கவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. மெயினாக வந்து சுற்றி இருக்கிறவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு ஒரு ஃபீல் வரும். நம்ம வந்து இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்கோமே, நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கோமே அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து அங்கே ஒரு ஸ்டிமுலேஷன் கிடைச்சி நீங்கள் வந்து முன்னேறி ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முனைப்பில் வந்து இறங்குவீங்க. அப்படிதான் நீங்கள் சும்மா இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணதுக்கான ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லாமே பண்ணி அச்சீவ் பண்ணீங்கனாலும் ஓகே, இந்த ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், இதை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணும், நெக்ஸ்ட்டு மக்களுக்கு போர் அடிக்காமல் இதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்றை வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களோட ஓன் ட்ரையாங்கிள்ஸை வந்து கிரியேட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஹண்ட்ரட் பொசிஷனில் இருக்கிறவங்க இருக்கவங்க கூட நீங்கள் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருந்துக்கிட்டே வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களோட செய்ய செய்ய வேண்டிய வேலைகளை வந்து ஸ்டாப் பண்ணிக்காதீங்க. அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜஸ்ட்டு பேசிக் லெவலில் நான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஓகேவா? இது புரியலன்னா அந்த வீடியோ எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா எனக்கு அனுப்பி விடுங்க. ஏன்னா நானும் ஒரு வாட்டி பார்க்கணும். உண்மையிலேயே அந்த பர்சன் வந்து நல்லா எடிட் பண்ணி போட்டிருந்தார். அவர் நிறைய இமேஜஸ்லாம் ஆட் பண்ணி சூப்பராக வந்து அனிமேஷன்ஸ்லாம் போட்டிருந்தார். குட்டி குட்டி ட்ரையாங்கிளை பிரித்து வச்சு ஒரு ஒரு பஞ்ச் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸை வந்து அப்படியே காட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாரு. உண்மையிலேயே அது சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அண்ட் இன்னொரு கான்செப்ட் எனக்கு வந்து லைஃப் மேலே இருக்கிற பெர்ஸ்பெக்டிவே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி ஓகே சம் கைண்ட் ஆஃப் வேல்யூபிளான திங்ஸை நம்ம வந்து பண்ணி ஆகணும், ஒரே இடத்துல வந்து அப்படியே ஸ்டேபிளாக தேங்கி நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொண்டு வந்தது. I think that is called within the bracket அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னு நினைக்கிறேன் அது பேர். இது வந்து ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தான் யாரோ ஒருத்தர் பேசியிருந்தார் இதை பற்றி.
இதுவும் எல்லாமே யூடியூப்பை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். யூடியூப்ல பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு ஸ்டிமுலேஷன் நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? அது அது இன்டியூஸ் பண்ணி விடுது. அதை வச்சு ஓ இப்படி ஒரு மேட்ரு இருக்கா, நாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு ஒரு உந்துதல் கண்டிப்பாக வருது எனக்கு. வந்து நான் அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த வித்தின் the bracket அப்படிங்கிற concept more or less achievers triangle மாதிரியே தான். பட் இது கொஞ்சம் ஒரு ஒரு வைடராக இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமே. இது எப்படி என்னன்னா, ஸோ அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் மாதிரியே தான் இதுவும். அதாவது உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு ஃபேஸாக நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு பிறந்திருப்பீங்க, நெக்ஸ்ட்டு வளர்ந்துருப்பீங்க, அது ஸ்கூல் ஃபேஸ்லாம் நடந்திருக்கும், ஒரு மழலை பீரியட் அது எல்லாமே நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு காலேஜ் போயிருப்பீங்க, வேலைக்கு போயிருப்பீங்க, அப்புறம் கல்யாணம் ஆகியிருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு லைஃப்குள்ளே போயிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த ஃபேஸஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒவ்வொரு ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அடைச்சிக்கோங்க. உங்களோட ஸ்கூலை வந்து ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுருங்க, உங்கள் காலேஜ் லைஃப்பை ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுருங்க, நீங்கள் வேலைக்கு வேலை செய்கிறத வந்து ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒவ்வொரு ப்ராக்கெட்டுமே வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்கை நமக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது வேறு விதமாக திங்க் பண்ணுவீங்க, வேறு விதமாக உங்களோட பர்ஸ்பெக்டிவ் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். படிக்கணும், ஜாலியாக இருக்கணும், அந்த மாதிரியான தாட் மட்டும் தான் இருக்கும். அந்த டைமில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கவே இருக்காது உங்களுக்குள்ள. அதே போல் நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஜஸ்ட்டு உங்களை வந்து மற்றவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி காலேஜ் போகும்போது அங்கே படிக்கணும், நெக்ஸ்ட் வேலைக்கு போக போகிறோம், பணம் சம்பாதிக்கிறது அப்போ அப்பயும் தாட் நிறைய வராது உங்களுக்குள்ள. அப்போ வந்து நம்ம படித்து மார்க் எடுக்கணும், மார்க் எடுத்துட்டா பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும் தான் அந்த டைமில் இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு ப்ராக்கெட்டுமே வந்து வேற விதமான கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம வந்து திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா ஒரே ப்ராக்கெட்டில் போய் மாட்டிக்காதீங்க. இதுதான் வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, ஜஸ்ட்டு மேரேஜுக்கு அப்புறமா வந்து அவள் தான் லைஃப் முடிஞ்சு போச்சு, நாம் இதை மட்டும் தான் பண்ண போகிறோம், வேலைக்கு போக போகிறோம், பணம் சம்பாதிக்க போகிறோம், ஃபேமிலி பார்த்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே மாட்டிக்கவே மாட்டிக்காதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா புது புது ப்ராக்கெட்ஸை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. Which means இப்போ நீங்கள் ஒரு ஃபீல்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஃபியூச்சரில் ஏதோ ஒரு ஃபீல்டு வந்து நல்லா வளரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த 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 திங்கை பற்றின ஏதோ சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். Which means அதை பற்றின ஒரு ஐடியாஸை நம்ம வந்து பில்ட் பண்ணிக்கணும், அதை பற்றி லேர்ன் பண்ணணும், அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கணும். அந்த ப்ராக்கெட் அப்படிங்கிறது உங்களோட லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Which means அது வந்து கம்ப்ளீட்டாக வேறு விதமான ஜான்ராவாக இருக்கலாம், வேறு விதமான ஒரு ஒரு பாயிண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்கில்லாக இருக்கலாம். அந்த மாதிரி புதுசு புதுசாக ஒவ்வொரு ப்ராக்கெட்டாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களோட லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். எத்தனை நாளைக்கு ஒரே மாதிரியே வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரே மாதிரியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க சொல்லுங்க பார்ப்போம். என்னதான் பணம் வருது அப்படின்னாலும் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா வந்து அந்த வேலையவே அந்த வேலையவே வந்து தினசரி ரொட்டீனாக பண்ணுறது ரொம்பவே போர் அடிக்கும். நானும் நினச்சிட்டு இருந்தேன், நம்ம வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகே அதையே பண்ணிகிட்டே வந்து வாழ்க்கையை கடத்திடலாம், அப்படியே ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி. But it's not like that. என்னால் வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே பேச முடியாது அப்படின்ற ஒரு நிலையில இருந்தேன். நல்லா பேச முடிகிற நிலைக்கு வந்ததுக்கப்புறமா அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல எனக்கு. நாம ஓகே இதுக்கப்புறம் என்ன? இதுக்கு அடுத்தது என்ன? அப்படிங்கிறத திங்க் பண்றோமே தவிர, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு வந்தேன் தெரியுமா? அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல எனக்கு. அந்த மாரி நம்மளோட கோல்ஸ் எல்லாமே வந்து அப்பப்போ மாறிட்டே இருக்கு. ஒரு லெவல் அடைஞ்ச உடனே நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு தான் போயிட்டு இருக்குமே தவிர, இ- இது கிடைச்சிருச்சே நமக்கு அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வரவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் அடைஞ்ச விஷயம் வந்து நீண்ட காலத்துக்கு அதையே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போர் அடிக்குது. ஏன்னா அதை பத்தின முழு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி பேசணும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி பயம் இல்லை, ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதில் பெருசாக நமக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடியது ஒரு க்யூரியஸான திங் எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களோட ப்ராக்கெட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. ஒரே ப்ராக்கெட்டில் போய் மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுதான் உங்களோட லைஃப்பை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுருக்கும், போர் அடிக்காமல் பார்த்துக்கும். போர் அடிச்சிருச்சுன்னா நிறைய திங்க் பண்ணுவீங்க. ஓவர் திங்கிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத தாட்ஸ்லாம் வந்து அது ஒரு மாதிரி சொல்லவே முடியாது. எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், பட் எதுவுமே இல்லாமல் அமைதியாக எல்லாத்தையும் கவனிச்சுட்டு பேன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதுதான் வந்து அந்த ஒரு மோசமான சுச்சுவேஷன். ஓகேவா? இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அந்த மாதிரி தான் இப்போதைக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வெறும் மொபைல் ஃபோனில் தான் வந்து வீடியோலாம் ரெடி பண்ணி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒரு லேப்டாப் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதுக்கடுத்து வந்து ஒரு சிஸ்டம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. நல்லா எடிட்டிங் சாஃப்ட்வேர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. எனக்குன்ட்டு ஒரு ரூம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு நெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ரூமில் ஒரு பெட் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. ஒரு ஏசி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அந்த மாதிரிலாம் தோண்டிகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிடலாம், இதுதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இது எல்லாமே நான் வந்து இப்போதைக்கு அச்சீவ் பண்ணிட்டேன். ஏசி இருக்குது, பெட் இருக்குது, எனக்குன்ட்டு ஒரு ரூம் இருக்குது, என்னால் வந்து நல்லா பேச முடியுது, நான் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாயில் லேப்டாப் இருக்குது, எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் வந்து யூஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், காசு கட்டி டூல்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏஐ டூல்ஸ் மெயினாக வந்துருச்சு, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு வந்துருச்சு. இது எல்லாமே இருந்தாலும் என்னோட மைண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸ்டாகவே இருக்க மாட்டேங்குது. எப்படி சொல்கிறது? ஆமாம், இது எல்லாமே இருந்துச்சு, இதை வச்சுட்டு நாம் என்ன பண்ணுறோம், இது இது மூலமாக நமக்கு என்ன ஆதாயம் வருது அப்படிங்கிறத பற்றி தான் மைண்ட் யோசிக்குது தவிர, இதெல்லாம் இருக்கே அப்படிங்கிறத வச்சு எனக்கு ஃபுல்ஃபில்லே அடைய முடியல. இன்னும் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, மற்றவங்க வந்து நிறைய எதிர்பார்த்துட்டே இருக்காங்களே, நம்மளால் வந்து என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு தான் தோணுதே தவிர, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது என்கிட்ட, இதெல்லாம் இது கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஐடியா வரவே மாட்டேங்குது. ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டா நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. நிறைய புது புது ப்ராக்கெட்ஸை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் புதிய ஸ்கில்லை கற்றுக்கோங்க, ஏதாச்சும் மியூசிக் மியூசிக் சிஸ்டம் வந்து வாசிக்க கற்றுக்கோங்க. அது எல்லாமே வந்து லைஃப்பை போர் அடிக்காமல் பார்த்துக்கும், அவ்வளோதான். அது எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு போர் அடிக்காமல் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கணும் லைஃப், அவ்வளோதான். பெருசாக வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். ஓகேவா?
ஃபர்ஸ்ட் வந்து அச்சீவர்ஸ் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது தேவையில்லாமல் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களை வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக மாற்றுறதுலேருந்து உங்களை ஸ்டாப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து வித்தின் the bracket அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ நிறைய ப்ராக்கெட்ஸ் இருக்குது, புது புது ப்ராக்கெட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள், புது புது அனுபவங்களை வந்து உங்களுக்காக க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அது எல்லாமே வந்து உங்களோட லைஃப்பை கொஞ்சம் ஃபுல்ஃபில்லடாக, கொஞ்சம் ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது லைஃப்பில், ஏதோ ஒரு மீனிங் இருக்குது லைஃப்பில், அதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த போர் அடிக்காமல் பார்த்துக்கும். அவ்வளோதான். வாழ்கிற வாழ்க்கையை போர் அடிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த வித்தின் the bracket concept வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்க, நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா, புரிஞ்சு புரிஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஏதாச்சும் எடிட் பண்ணி போட முடியுதா பார்க்குறேன், இல்லைனா அப்படியே போட்டு விடுறேன். ஜஸ்ட் வச்சுக்கோங்க, இந்த கான்செப்ட் வந்து இருக்கட்டும், ஜஸ்ட் பேராக நான் வந்து பேசின மாதிரி இருக்கட்டும், ஓகேவா? அதே மாதிரி அந்த வீடியோ எங்கேயாச்சும் யாருக்காச்சும் கிடச்சிச்சின்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வாட்டி அந்த வீடியோ பார்க்கணும். அந்த நண்பருக்கு வந்து ரொம்ப thanks. So அந்த வீடியோவை அவர் மேக் பண்ணதுக்கு, ஏன்னா எனக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, நிறைய புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு, கொஞ்சம் வந்து தைரியமாக இருக்கிறதுக்கு அந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. So thank you, thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நாளைக்கு, இல்லைனா நாளன்னைக்கு இன்னொரு வீடியோ நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.